ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். பயிற்சி 1.1 ரெண்டாவதுல 3 கொஷின் கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட் ரெண்டாவது கொஷின் என்ன கேட்டிருக்காங்க? பின்வரும் அணிகளுக்கு நேர்மாறு காண முடியுமெனில் நேர்மாறை காண்க. நேர்மாறுனா ஏ இன்வெர்ஸ் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், கழித்தல் 2 4 1 கழித்தல் 3ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு டிட்டர்மெண்ட் ஏன்னு கண்டுபிடிக்கணும். அது பூஜ்ஜியம் இல்லைனா தான் ஏ இன்வெர்ஸ் காண முடியும். அது பூஜ்ஜியம் வந்துச்சுன்னா ஏ இன்வெர்ஸ் காண முடியாது. அதனால ஃபஸ்ட்டு இது கொடுத்துக்கிறத நம்ம ஏன்னு எடுத்து எழுதலாம். ஏ is equal to கழித்தல் 2 4 1 கழித்தல் 3. இதுக்கு நம்ம டிட்டர்மெண்ட் ஏ கண்டுபிடிக்கணும். அப்போ determinant A is equal to இது ரெண்டு பேருக்குன்னா இது ரெண்டு பேருக்குணும். அப்போ 2 3 6 கழித்தல் கழித்தல் கூட்டல் இடம் கூட்டல் 6 ஒரு நாள் 4, அப்போது கழித்தல் 4ன்னு வரும். அப்போது 6ல் 4 போச்சுன்னா என்னது 2. அப்போ not is equal to 0. அப்போ டிட்டர்மெண்ட் ஏ என்னது 2. அப்போ not is equal to 0னா ஏ இன்வெர்ஸாக காண முடியும். அப்போது ஏ இன்வெர்ஸுக்கு என்ன formula? A inverse is equal to 1 by determinant of A adjoint A. அப்போது அட்ஜாயிண்ட் ஏனா என்ன பண்ணோம்? இது 2 பை 2ல் தானே இருக்கு. அப்போது இது ரெண்டும் மாற்றிடணும், இதோட ரெண்டோட குறி மாற்றணும். அப்போ இது மாற்றினீங்கன்னா என்ன வரும்? கழித்தல் 3. இதோட குறி மாற்றினீங்கன்னா கழித்தல் 4. இதோட குறி மாற்றினீங்கன்னா கழித்தல் 1. இது இங்கே போயிடும், இது இங்கே வந்துடும். அப்போ இது கழித்தல் 2. அப்போ அட்ஜாயிண்ட் ஏ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ இந்த ஃபார்முலாலே நம்ம பிரதியிடலாம். அப்போ A inverse is equal to 1 by determinant A என்னது 2ங்களா? அப்போ 2. அட்ஜாயிண்ட் ஏ என்னது? இது எடுத்து அப்படியே எழுதணும். கழித்தல் 3 கழித்தல் 4 கழித்தல் 1 கழித்தல் 2. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இதுக்கு ஃபஸ்ட்டுக்கு இதுதான் ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? 5 1 1 1 5 1 1 1 5. அப்போ இதுவும் நம்ம ஃபஸ்ட்டு இது ஏன்னு எடுத்துக்கலாம். அப்போது ஏ is equal to 5 1 1 1 5 1 1 1 5. அதுக்கப்புறம் இதுக்கு டிட்டர்மெண்ட் ஆஃப் ஏ நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ கண்டுபிடிச்சிங்கன்னா 5, இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா 5 5 25, ஒரு 1 1, அப்போ கழித்தல் 1ன்னு வரும். அடுத்தது இது கழித்தல் 1ன்னு வரும். இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா ஓர் 5 5 ஓர் 1 1, அப்போ 5 கழித்தல் 1ன்னு வரும். அடுத்தது இந்த 1 எடுத்திங்கன்னா இங்கே கூட்டல் 1ன்னு வரும். இதுவும் இதுவும் விட்டுனா ஓர் 1 1 ஓர் 5 5, அப்போ 1 கழித்தல் 5ன்னு வரும். அப்போது 5 25ல் 1 போச்சுன்னா என்னது? 24 கழித்தல் 1, 5ல் 1 போச்சுன்னா 4 கூட்டல் 1, 1ல் 5, 5ல் 1 போச்சுன்னா 4, பெரிய குறி நம்பர் கழித்தல்னா கழித்தல் 4ன்னு வரும். அப்போது 24 எவ்வளோ? 120ங்களா? அப்போ 120. இது ஒரு நாள் 4 பெருக்கிட்டிங்கன்னா ஒரு நாள் 4, இங்கே கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் 4, இதுவும் ஒரு நாள் 4 கூட்டல் கழித்தல்னா கழித்தல் 4ன்னு வரும். அப்போது 120 கழித்தல் 4 4 கூட்டினீங்கன்னா 8. அப்போ 120ல் 8 போச்சுன்னா 112. அப்போ not is equal to 0. அப்போ டிட்டர்மினன்ட் ஆஃப் ஏ. அப்போ not is equal to 0னா இதுக்கு ஏ இன்வெர்ஸ் காண முடியும். அப்போது ஜாயிண்ட் ஏ நம்ம கண்டுபிடிக்கணும். அட்ஜாயிண்ட் ஏ is equal டுனா இது விரிவுபடுத்தி நம்ம டிரான்ஸ்போர்ட்டுன்னு போடணும். அப்போது விரிவுபடுத்திங்கன்னா பாருங்கள், ஃபஸ்ட்டு இதுக்கு எப்படி வரும்னா கூட்டல் கழித்தல் கூட்டல் கழித்தல் கூட்டல் கழித்தல் கூட்டல் கழித்தல் கூட்டல் இந்த மாதிரி வரும். இது வச்சு அப்போ ஃபஸ்ட்டு வந்து கூட்டலுன்னு வரும். அப்போ வந்துச்சுன்னா இதுவும் இதுவும் விட்டுடணும். அப்போ 5 5 25, 1 1 1, 5 5 25 கழித்தல் 1ன்னு வரும். அடுத்தது கழித்தல், இது 1 எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுடணும். அப்போ ஓர் 5 5 ஓர் 1 1, அப்போது 5 கழித்தல் 1. அடுத்தது கூட்டல் எடுத்திங்கன்னா இது எடுக்கணும். இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா ஓர் 1 1 5 1 5, அப்போது 1 கழித்தல் 5ன்னு வரும் உங்களுக்கு. அடுத்தது இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுடணும். ஓர் 5 5 ஓர் 1 1, அப்போது இங்கே கழித்தல் வரும், 5 கழித்தல் 1ன்னு வரும். அடுத்தது கூட்டலுன்னு வரும். இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுடணும். அப்போ 5 5 25 ஓர் 1 1, அப்போ 25 கழித்தல் 1. அதுக்கப்புறம் கழித்தல், இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுடணும். 5 1 5 ஓர் 1 1, அப்போது 5 கழித்தல் 1ன்னு வரும். அடுத்தது கூட்டல், இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா ஓர் 1 1 5 1 5, அப்போது 1 கழித்தல் 5ன்னு வரும். அடுத்தது கழித்தல், இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா 5 1 5 ஓர் 1 1, அப்போ 5 கழித்தல் 1. அடுத்தது கூட்டல், இந்த நம்பர் எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா 5 5 25 ஓர் 1 1, அப்போ 25 கழித்தல் 1. இது டிரான்ஸ்போர்ட்டுன்னு வரும். ஏன்னா அட்ஜாயிண்ட் ஏதானே கண்டுபிடிக்கும். அதனால் பாருங்கள், 25ல் 1 போச்சுன்னா 24ங்களா, கூட்டலில் இருக்கிறதுனால 24 வரும். அடுத்தது 5ல் 1 போச்சுன்னா 4, இங்கே கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் 4ன்னு வரும். அடுத்தது கழித்தல் 5ல் 1 போச்சுன்னா கழித்தல் 4, கூட்டல் கழித்தல் கழித்தலே தான் வரும், அதனால கழித்தல் 4. 5ல் 1 போச்சுன்னா 4, இங்கே கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் 4. 25ல் 1 போச்சுன்னா 24. 5ல் 1 போச்சுன்னா 4, 4 இங்கே கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் 4. 5ல் 1 போச்சுன்னா கழித்தல் 4, இங்கே கூட்டல் கூட்டல் கழித்தல்னா கழித்தல் 4 வரும். 5ல் 1 போச்சுன்னா 4, இங்கே கழித்தல் கழித்தல் 4. 25ல் 1 போச்சுன்னா 24. இது டிரான்ஸ்போர்ட்.
எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா 4 பொதுவாக இருக்குது. ஒன்று வெளியே எடுத்திங்கன்னா பெருக்கலாக வரும். அப்போது 4 பெருக்கல் 4 வகுத்திங்கன்னா என்ன வரும்? 6. இது 4ஆல் வகுத்திங்கன்னா கழித்தல் 1, இது கழித்தல் 1, இதுவும் கழித்தல் 1, இது 6 கழித்தல் 1 கழித்தல் 1 கழித்தல் 1 6ன்னு வரும். இது டிரான்ஸ்போர்ட். இன்னும் இது நம்ம மாற்றலை, அதனால டிரான்ஸ்போர்ட்டுன்னு போடுறோம். அப்போது மாற்றி எழுதுனா கூட அதே மாதிரி தான் வரும். அப்போது 4 இது டிரான்ஸ்போர்ட் பண்ணி எழுதிடுங்க இதுக்கு. அப்போ பாருங்கள், adjoint A is equal to 4. Transport பண்ணிங்கன்னா இந்த நிறையாக இருக்கிறது நிரலாகவும் நிரலாக இருக்கிறது நிறை. அப்போ ஃபஸ்ட்டு இந்த ரோ எடுத்து எழுதலாம். 6 கழித்தல் 1 கழித்தல் 1. அப்போது 6 கழித்தல் 1 கழித்தல் 1. அடுத்தது கழித்தல் 1 6 கழித்தல் 1, இது இருக்கிறது இப்படி எழுதணும். அப்போது கழித்தல் 1 6 கழித்தல் 1. அடுத்தது இந்த ரோ கழித்தல் 1 கழித்தல் 1 6 இப்படி வரும். கழித்தல் 1 கழித்தல் 1 6. அப்போது அட்ஜாயிண்ட் ஏ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ டிட்டர்மெண்ட் ஏவும் எவ்வளோ 112ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ ஃபார்முலாலே நம்ம அப்ளை பண்ணிடலாமா? அப்போது A inverse is equal to 1 by determinant A adjoint A. அப்போது A inverse is equal to 1 by determinant A என்ன கண்டுபிடிச்சோம் நம்ம? 112. அதுக்கப்புறம் அட்ஜாயிண்ட் ஏ என்னது? 4. பெருக்கல்லாக இருக்கிறதுனால இங்கே பெருக்கல் 4. இது எடுத்து அப்படியே எழுதுங்க. 6 கழித்தல் 1 கழித்தல் 1 கழித்தல் 1 6 கழித்தல் 1 கழித்தல் 1 கழித்தல் 1 6. அப்போது ஒரு நாள் 4, 2 நாள் 8, மீதி 3 32, 8 2 8 4 32ன்னு வரும். A inverse is equal to 1 by 28 6 கழித்தல் 1 கழித்தல் 1 கழித்தல் 1 6 கழித்தல் 1 கழித்தல் 1 கழித்தல் 1 6. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது ரெண்டாவதுக்கு ஆன்சர். அடுத்தது பாருங்கள், மூணாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? 2 3 1 3 4 1 3 7 2ன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ ஃபஸ்ட்டு நம்ம இது ஏன்னு எடுத்துக்கலாம். அப்போது ஏ is equal to 2 3 1 3 4 1 3 7 2. அப்போ நம்ம இதை டிட்டர்மெண்ட் ஏ கண்டுபிடிக்கணும். அப்போ determinant A is equal to இது 2ன்னு எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா 4 2 8, 1 7 7, அப்போ கழித்தல் 7. அடுத்தது கழித்தல் 3ன்னு எடுக்கணும். இது எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா 3 2 6 1 3 3. அப்போ 6 3 கழித்தல், அதுக்கப்புறம் கூட்டல் 1, இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா 3 7 21, 4 3 12. அப்போது 7 21 4 3 12.
அப்போது 2, 8ல் 7 போச்சுன்னா 1, கழித்தல் 3, 6ல் 3 போச்சுன்னா 3, கூட்டல் 1, 21ல் 12 போச்சுன்னா 9. அப்போ 2 1 2, 3 3 9, கழித்தலுங்க கழித்தல் 9, 1 9 9, அப்போ கூட்டல் 9. அப்போ கழித்தல் 9 கூட்டல் 9 போச்சுன்னா 0 ஆகிடுமா? அப்போ இது 2 மட்டும் நிற்கிறோம். அப்போ not is equal to 0. அப்போ டிட்டர்மெண்ட் ஏ வந்து 2. அப்போது இதுக்கு நம்ம அட்ஜாயிண்ட் ஏ இப்போ கண்டுபிடிக்கணும். அப்போது adjoint A is equal to இது வச்சுங்க. அப்போது ஃபஸ்ட்டு கூட்டல் வரமா? அப்போது இதை எடுத்திங்கன்னா இதுவோ இதுவோ விட்டிங்கன்னா 4 2 8, 1 7 7, அப்போ கழித்தல் 7. அதுக்கப்புறம் கழித்தல் இந்த 3 எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டிங்கன்னா 3 2 6, 1 3 3, அப்போது 6 கழித்தல் 3. அடுத்தது கூட்டல் 1ன்னு எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுட்டிங்கன்னா 3 7 21, 4 3 12, அப்போ 21 கழித்தல் 12. அதுக்கப்புறம் கழித்தல் இந்த 3 எடுத்திங்கன்னா இதுவோ இதுவோ விட்டுட்டிங்கன்னா 3 2 6, 1 7 7, அப்போது 6 கழித்தல் 7ன்னு வரும். அடுத்தது கூட்டல் இந்த 4ன்னு எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுடணும், 2 2 4, 1 3 3, அப்போது 4 கழித்தல் 3. அடுத்தது கழித்தல் இந்த 1ன்னு எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுடணும், 2 7 14, 3 3 9, அப்போது 14 கழித்தல் 9. அதுக்கப்புறம் கூட்டல் இந்த 3 எடுத்திங்கன்னா இந்த ரோ இந்த ரோ விட்டுடணும், 3 1 3, 1 4 4, அப்போ 3 கழித்தல் 4. அதுக்கப்புறம் கழித்தல் 7ன்னு எடுத்திங்கன்னா இதுவும் இதுவும் விட்டுடணும், 2 1 2, 1 3 3, அப்போ 2 கழித்தல் 3. அதுக்கப்புறம் கூட்டல் இது எடுத்திங்கன்னா இது இதுவும் விட்டுடணும், 2 4 8, 3 3 9, அப்போது 8 கழித்தல் 9. இது அட்ஜாயின்னா நம்ம டிரான்ஸ்போர்ட்டுன்னு பண்ணிடணும். அடுத்தது பாருங்கள், 8ல் 7 போச்சுன்னா 1ங்களா, அப்போ கூட்டல் 1 தான் வரும். 6ல் 3 போச்சுன்னா 3, இங்கே கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் 3ன்னு வரும். அடுத்தது 21ல் 12 போச்சுன்னா 9, அப்போது 9ன்னு வரும். அடுத்தது 7ல் 6 போச்சுன்னா 1, பெரிய நம்பரோட கூடி கழித்தல் இருக்கும், கழித்தல் 1, அப்போ கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும், அப்போ இங்கே 1ன்னு வரும். 4ல் 3 போச்சுன்னா 1, இங்கே 1ன்னு வரும். 14ல் 9 போச்சுன்னா 5, அப்போ இங்கே கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் 5ன்னு வரும். அதுக்கப்புறம் 4ல் 3 போச்சுன்னா 1, கழித்தல் 1ன்னு வரும், அப்போ கழித்தல் 1. 3ல் 2 போச்சுன்னா கழித்தல் 1, அப்போ கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும், அப்போ 1. 9ல் 1 போச்சுன்னா கழித்தல் 1, அப்போது இங்கே கழித்தல் 1ன்னு வரும். இது டிரான்ஸ்போர்ட். இப்போ இதை டிரான்ஸ்போர்ட் பண்ணிங்கன்னா இது இந்த மாதிரி இருக்கிறது செங்குத்தாக எழுதணும். அப்போது இது 1 1 கழித்தல் 1 கழித்தல் 3 1 1 9 கழித்தல் 5 கழித்தல் 1ன்னு வரும். இதுதான் உங்களுக்கு அட்ஜாயிண்ட் ஏ. அப்போது டிட்டர்மெண்ட் ஏவும் தெரியும், அட்ஜாயிண்ட் ஏவும் தெரியும். அப்போ ஃபார்முலா அப்ளை பண்ணி ஆன்சர் எழுதிடலாமா? அப்போ ஃபார்முலா என்னது? A inverse is equal to 1 by determinant A adjoint A. அப்போது A inverse is equal to 1 by determinant A என்ன கண்டுபிடிச்சோம்? 2. அட்ஜாயிண்ட் ஏ என்ன கண்டுபிடிச்சோம்?
1 1 கழித்தல் 1 கழித்தல் 3 1 1 9 கழித்தல் 5 கழித்தல் 1. இதான் நம்ம கண்டுபிடிச்சோம். அவ்வளோதான். இது மூணாவதுக்கு இதுதான் ஆன்சர். அப்போது நம்ம செகண்டில் இருந்தது 3 கொஷினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.